Idea123 நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்க. சென்னை மட்டும் இல்ல, புறநகர பகுதிகள் மற்ற மாவட்டங்கள்ல புயல், வெள்ளம், மழையால மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை பத்தின ஒரு பாடலை நானே எழுதி பாடியிருக்கேன். அந்த பாட்டு Idea123 நேயர்களுக்காக உங்களுக்காக நான் பாட இருக்கேன்.
ஓகே சார், பாடுங்க சார்.
ஏரிய காணோம், குளத்தை காணோம், ஆத்த காணோம், வடிவேலன்னு சொன்ன மாதிரி பெரிய கிணற காணோம், ரப்பி சரோப்பி அதுக்கு மேல வீட்டை கட்டிக்கினா, புயல் வெள்ளம் வரும் நேரத்துல உள்ள மாட்டிக்கினா. ஏரிய காணோம், ஏரிய காணோம், குளத்தை காணோம், ஏரிய காணோம் காணோம், குளத்தை காணோம், ஆத்த காணோம், பெரிய கிணற காணோம், ரப்பிச ரொப்பி அதுக்கு மேல வீட்டை கட்டிக்கினா, புயல் வெள்ளம் வரும் நேரத்துல உள்ள மாட்டிக்கினா. ஏரிய காணோம் காணோம், குளத்தை காணோம், அத்தை காணோம், பெரிய கிணற காணோம். மழை வரும்னு சொன்னாரு டிவியில் ரமண, அந்த மழை வடிவில பார்த்தோங்க சென்னையில யமன. மழை வரும்னு சொன்னாரு பாலச்சந்திரன், நீ வெளிய போய் மாட்டிக்காத சீக்கிரம் வந்துரு. ஆசைப்பட்டு வாங்குனேங்க கனவு இல்லோ, அது அப்புறமா தெரிஞ்சுதுங்க ஏரி பள்ளம். நான் ஆசைப்பட்டு வாங்குனேங்க கனவு இல்லோ, அது அப்பாலிக்கா தெரிஞ்சுதுங்க ஏரி பள்ளம். ஆத்த காணோம் காணோம், குளத்தை காணோம், நம்ம வடிவேலன்னு சொன்ன மாதிரி கிணற காணோம் காணோம், ஏரிய காணோம், குளத்தை காணோம், ஆத்த காணோம், ஐயா கிணற காணோம். சம்பாதிச்ச காசையெல்லாம் மனையில போட்டேன், அத பார்க்க போய் கழுத்தளவு வெள்ளத்துல மாட்டினேன். நான் சம்பாதிச்ச காசையெல்லாம் மனையில போட்டேன், அத பார்க்க போய் கழுத்தளவு தண்ணியில மாட்டினேன். ஹெலிகாப்டர்ல போட்டாங்க பண்ணு ரொட்டி, ஐயா ஹெலிகாப்டர்ல போட்டாங்க பண்ணு ரொட்டி, அத முந்தி அடிக்கி வாங்க போய் தேஞ்சுது முட்டி. அந்த ஆத்த காணோம், அந்த கிணற காணோம், நம்ம வடிவேலன்னு சொன்ன மாதிரி கிணற காணோம் காணோம், ஏரிய காணோம், குளத்தை காணோம், ஆத்த காணோம், பெரிய கிணற காணோம், ரப்பிச ரொப்பி அதுக்கு மேல வீட்டை கட்டிக்கினா, புயல் வெள்ளம் வரும் நேரத்துல உள்ள மாட்டிக்கினா, புயல் வெள்ளம் வரும் நேரத்துல உள்ள மாட்டிக்கினா, புயல் வெள்ளம் வரும் நேரத்துல பைய மாட்டிக்கினா. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா.
மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏ காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. ஆ ஆ, நீ இருக்கிறிய ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா. ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய், உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு, நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. சீன் போடவா நானும் சீலர போல, ஏ பல பலன்னு ஜொலிக்கிறிய வார்னிச போல. ஏ சீன போடவா நானும் சீலர போல, ஏ பல பலன்னு ஜொலிக்கிறிய வார்னிச போல, ஐயோ வார்னிச போல, ஏ வார்னிச போல. ஏங்கிறிய ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. ஏ ஏ ஏ ஏ ஏ கியா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவோ போலே, சில குட்டி வாடி வாடி வாச்ச மேலே. ஐயோ கஹா வாலே கிதர் வாலே தாகம் எடுத்த பானி பீலே, கமு கமா படுத்துக்கோ மைமா மேலே. உன் வாயில போட்டு மெல்லும் வீராஜரு தாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கரு தாமா. உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜரு தாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கரு தாமா. உன்னை பியாரு கரு தாமா, உன்னை பியாரு கரு தாமா. நீ இருக்கிறியே, நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. மச்சால என்னுடைய மனச தொட்டாயா, அலேக்கா அல்வா போல சாப்பிட்டு போயா. ஏய் மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏ காஞ்ச மிளகா போல நீ இருக்கிறியே காஞ்சி, என் மனச உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, மீன போல ஆஞ்சி, மீன போல ஆஞ்சி. Idea123 நேயர்கள் அனைவருக்கும் எங்களின் பாய் பாய், நன்றி, வாழ்த்து.